அனைவருக்கும் வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவல், வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி பெறுவதற்குண்டான தகவல் தான். நீங்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், நாம் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கக்கூடிய பதிவாகத்தான் இது இருக்கும். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை. பொதுவாக ஒரு தரித்திர நிலையில் இருக்கிறோம், நாம் ஒரு வறுமையின் பிடிக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா, அதிலிருந்து விடுபடுவதற்குண்டான தீர்வும் காரணிகளும் அதர்வ வேதத்துக்குள்ளே இருக்கு. எந்த நாட்டில் நாம் இருந்தாலும் அந்த நாட்டோட அந்த பணம் நமக்கு தேவைப்படும். எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டின் மணி நமக்கு வேணும். அப்போ இது எப்படி நாம் வெற்றி பெறுவது அப்படிங்கிறத அத்தனை பேர் மனதிலையுமே கேள்வியாக இருக்குது. எப்படி எடுத்துக்கொண்டாலும் வாழ்க்கையில் நாம் பணம் சம்பாதிக்கணும். அதுக்காகத்தானே நம்ம இருக்கிற ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறோம், இல்லை அந்த ஊரில் இருந்து பக்கத்து மாநிலங்களுக்கு போகிறோம், இல்லை பிறந்த ஊர் நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு நாம் செல்கிறோம். எதுக்காக? நாம் பணத்தை ஈட்டுவதற்காக. சரி, இதுக்கான ஒரு வெற்றி சூட்சுமம் அதர்வண வேதத்துக்குள்ள இருக்கு. எளிய தாந்திரிக முறையாகத்தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனது ஒரு தன்னம்பிக்கை, அந்த கான்ஃபிடன்ட் லெவல் அபரிமிதமாக நமக்கு பயணிக்கு நம்ம கூட. இந்த இயற்கை பிரபஞ்ச அந்த ஆற்றலோடு நம்மளுடைய செயலாற்றலும் சேரும்போது, அந்த நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துடுது. சரி, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒன்றை சொல்லுகின்றேன்.
நாம் இருக்கிற இடம் எந்த இடமாக இருந்தாலும், எந்த மாநிலங்களாக இருந்தாலும், இல்லை எந்த நாடாக இருந்தாலும், அதில் இருக்கக்கூடிய அன்புள்ளங்கள் வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பை நாம் பெற வேண்டும். நாம் செய்கின்ற வேலையில், நாம் செய்கின்ற தொழிலில் ரெண்டு விஷயந்தானே இருக்குது. ஒன்று வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கணும், இல்லை அப்படின்னா தொழில் செய்து பணம் சம்பாதிக்கணும். இப்போ வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் அதில் மாத வருமானம் ஈட்டி பெரும் செல்வந்தனாக மாற முடியுமா? அப்படி முடியாது நண்பர்களே. நாம் வேலைக்கு சென்று ஒரு மாத ஊதியத்தை பெற்று அதற்கு அடுத்த கட்டத்தை நாம் யோசிக்கணும். ஒரு இடத்திலே பணி செய்து கொண்டு இன்னொரு தொழிலை நாம் செயல்படுத்தணும். அப்பத்தான் நாம் ஒரு செல்வந்தனாக முடியும். அப்போது சூட்சும அந்த ரகசிய முறைகளை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உடனே உங்களுடைய ஜாதகத்தை கையில் எடுக்கணும். ஜாதகம் நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டேன், நான் பார்க்காத இடமே இல்லை, அதுன்னு சொன்னாங்க இதுன்னு சொன்னாங்க, நான் ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வெளிநாடெல்லாம் வந்தேன், நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க. சரியான ஒரு கணக்கு தெரிந்த ஜோதிடராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதை வழிகாட்டியிருப்பார். அதற்கு முன்னதாக ஒன்றை சொல்லுகின்றேன், அவரும் வாழ்ந்திருப்பார். பிறருடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சூட்சும தந்திரங்கள் ஒருவருக்கு தெரியுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில முதல்ல பயன்படுத்திடுவார் இல்லையா? இதைத்தான் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தெரிந்து கொள்ளணும். ஒரு ஆச்சாரியார் 4 வேதங்களையும் கற்றுக்கொண்ட நபர் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார் என்றால் அவர் வாழ்வினிலே முதல்ல வெற்றி அடைந்திருக்க வேண்டும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நாம் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்மளுடைய எதிர்காலத்தை திட்டமாக தீர்மானிப்பது நம்மளுடைய செயல்பாடும் நாம் பிறந்த ஜாதக அமைப்பும் தான். பொதுவாக ஒன்றை தெரிஞ்சுக்குங்க, காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது. இப்படியெல்லாம் பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில் காலத்தையும் நேரத்தையும் கண்ணாகவும் பொன்னாகவும் மாற்றுகின்ற வித்தை நம்மளுடைய பிறந்த நேரத்துக்கு உண்டு அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் எந்த நாட்டில் இருந்து பார்த்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையை உயர்வான நிலைக்கு தீர்மானிப்பதும் நாம தான், தாழ்வான நிலைக்குள்ள தள்ளி அகப்படுவதும் நாம தான்.
ஆனால் காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையில் கணக்கிட்டு நம்மளுடைய செயல்பாட்டை தொடங்கிட்டோம் அப்படின்னா, நாம் தொடுறதெல்லாம் நிச்சயமாக பொன்னாக மாறும் அப்படின்னு உங்களுக்கு இந்த நேரத்தில் அடித்து சொல்லலாம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள் ஒன்றை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் தொழிலா அல்லது வேலையா அல்லது மற்ற ஏதாவது தொலைநோக்கு பார்வையிலே தொழில் செய்யலாமா, எதுவாக இருந்தாலும் சரியான முறையிலே திட்டமிடுதலும் நம் காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையிலே கணக்கிடுதலும் முக்கியமாக தேவை. எல்லாத்த விட பணம் ஈட்டுவதற்கு சரியான மூளை பிரயோகம் வேணும். அதுக்கு காலமும் நேரமும் நமக்கு ஒத்துழைக்கணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க, சரியான வல்லுநரை பாருங்க. அப்படி இல்லையா உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க, நிச்சயமாக அதில் சூட்சும முறைகள் இருக்கும். நீங்கள் வெற்றி வாகை சூடலாம், தனதானிய வானாக மாறலாம் அப்படின்னு இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி நிச்சயமாக சொல்கிறேன். திரும்பவும் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய ஜாதக அமைப்பிலே இல்லாத ஒரு வெற்றி பாதை வேறு எதுலேயும் இருக்காது. உங்களுடைய கிரக அமைப்புக்கு தகுந்தாற்போல எந்த கிரகத்தின் அமைப்பாக இருந்தாலும் எந்த கிரகமும் நமக்கு தீமை செய்யாது. கொஞ்ச நேரம் மாறுபடும், அவ்வளோதான். சனி கிரகமாக இருந்தால் அதற்கான நேரம், ராகு கேது கிரகமாக இருந்தால் அதற்கான நேரம், இல்லை குரு சுக்கிரன் நேரமாக இருந்தால் அதற்கான நேர காலம் உண்டு. அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்குறவா, நாம் ஒரு நல்ல நிலையை அடைய முடியவில்லையே அப்படின்னு நினைக்கிறவா, உடனே உங்கள் ஜாதகத்தை எடுங்க, என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உண்டான வெற்றி பாதை நிச்சயமாக உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். அதை கணித்து கொண்டு வாழ்க்கையில் வறுமை இல்லாமல், வறுமை பிடியில் சிக்காமல் வளமாக வாழுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.